ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செய்வோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1.5 கிளாஸ் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 400 அரிசி இருக்கும் இது. பாருங்கள், பாசுமதி அரிசி. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரை ரைஸு நல்லா உதிரியாக வரணுன்றதுனால அதிகமாக ஊற வேண்டாம். அடுத்து நம்ம இப்போ வெஜிடபிள் பார்ப்போம். கோஸ் நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கோஸ் எவ்வளோ வேணாலும் போடலாங்க, உடம்புக்கு நல்லது. அதனால தான் நான் ரைஸு கம்மியாக்கிட்டேன். 1.5 கிளாஸ் அரிசிக்கு பாருங்கள் நான் எவ்வளோ கோஸ் எடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு 1/4 கிலோ கோஸ் இருக்கும். கேரட் ஒரு 100 கிராம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 100 கிராம் பீன்ஸ் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது இது வந்து வெங்காயத்தாளுங்க. இதில் இருக்கிற வெங்காயம் ஒன்று வரும் இல்லைங்களா, அதை நான் வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வீட்டிலே செஞ்ச சோயா சாஸுங்க. சோயா சாஸு வீட்டிலே செஞ்சது இது. இது வந்து 1 டீஸ்பூன் சர்க்கரை, மிளகு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கின பூண்டு, பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சிருக்கேன். இது ஒரு அரை எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன் வினிகருக்கு பதில். இது வந்து இஞ்சி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லிங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போது முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. இது நல்லா காயட்டும். தண்ணி காஞ்ச உடனே பாசுமதி அரிசி போட்டு நல்லா உதிரியாக வடிச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இந்த உப்பு. அடுத்து 1 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் சாப்பாடு வந்து நல்லா ஷைனிங்காக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். தண்ணி நல்லா காயட்டும். தண்ணி நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ அரிசியை போட்டுடலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம 2 முட்டை தான் பொரிக்க போகிறோம். அதில் வந்து ஒரே ஒரு சிட்டிகை மிளகு போட்டுப்போம். தீயை குறைச்சி வச்சிடலாம். 2 முட்டையை வறுத்து ஊற்றிப்போம். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதான். இதை நல்லா கிண்டிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து பொடியாக பொரித்து எடுத்துடலாங்க. சாப்பாட்டில் போட்டோன்னு வச்சிங்களேன் கொஞ்சம் கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், கவுச்சி வாசனை இருக்காது. தனியாக நம்ம மேலே போட்டுக்கலாம். இது இந்த பொரித்து ஒரு தட்டில் தனியாக எடுத்தாச்சுங்க. இது இருக்கட்டும். சோறு கொதி வந்துருச்சுங்க. கரெக்டாக 80% தான் வேகணும், அதிகமாக வேகக்கூடாது. நான் 80% தான், 20% இருக்கணும். நான் வந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இப்போ இந்த பக்கம் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 1.5 கிலோ 400 கிராம் அரிசிக்கு 100 கிராம்ன்றது அதிகம்தான். கொஞ்சம் ஃப்ரை ரைஸுன்னா கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா 100 கிராம் ஊற்றணும். இதில் என்ன போட்டுக்கலான்னு பார்ப்போம். முதல்ல பூண்டு போட்டுக்கலாங்க. பொடியாக நறுக்குன பூண்டு போட்டுக்கலாம்.
பூண்டு நல்லா வந்து பொரியட்டும். அடுத்து பொடியாக நறுக்குன்னா இஞ்சி, இதை நல்லா வந்து வறுத்துக்குங்க. ரெண்டும் அந்த ஃப்ளேவர் வரும். வறுப்பட்ட பிறகு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அது வரல கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துக்குங்க. அடுத்து பச்சை மிளகா, இது வந்து ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இந்த சாதத்துக்கு ஏற்ற கரெக்டான அளவு. இவ்வளோதான் இது காரம். அடுத்து நம்ம வந்து மிளகு தான் போட போகிறோம். நல்லா வதங்கட்டும். அடுத்து இந்த வெங்காயத்தாளில் அரிஞ்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தாள்லேயே அடியில் ஒரு வெங்காயம் வரும் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அதே வெங்காயம். இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே போட்டுங்க. ஆனால் வந்து கடைசியாக அது வெங்காயத்தாள் போட்டால் தாங்க அது ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி போடுங்க. தீயை குறைச்சி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சாதம் வெந்துருச்சுங்க. 80% தாங்க. கொஞ்சம் வந்து பாருங்கள், நான் காட்டுறேன். சாதம் வந்து உடையக்கூடாது நசுக்குனா. ஆனால் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. ஒரு 20% வேகணும். நம்ம இதை வந்து வடிச்சிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு கண் வடி வச்சுருக்கேன், இதில் வந்து ஊற்றிடலாம் எடுத்து. அவ்வளோதான், வடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இப்போ அடுத்து வெங்காயத்தை பார்ப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருந்தால் போதும், அவ்வளோதான். அடுத்து நம்ம வந்து பீன்ஸு போட்டுக்கலாம். எல்லாமே ஆஃப் பாயில் இருந்தால் பரவாயில்லைங்க. காய்கையும் பீன்ஸையும் கேரட்டையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கிடலாம். இந்த பீன்ஸு கலரும் கேரட் கலரும் மாறாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒன்று பண்ணணுங்க. ஒரே கலராக இருக்கணும்னா நம்ம ஒரு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுடணும். இதுலேயே உப்பும் போட்டுடலாம். இருங்க, ஃபஸ்ட்டு நல்லா கிண்டிப்போம். சர்க்கரை வந்து அந்த பச்சை அந்த சகப்பாக அப்படியே இருக்குங்க, கலர் மாறாது. இல்லைன்னா வந்து பீன்ஸு கலரும் கேரட் கலரும் வந்து மாறிடும். சர்க்கரை போட்டோம்னா அப்படியே இருக்கும். சால்ட்டு எடுத்துருக்கேங்க, நான் கல் உப்பு போடல. சால்ட்டு வந்து கரெக்டாக 2 டீஸ்பூனு. ஏன்னா வந்து நம்ம வந்து 1/4 கிலோ ரைஸுன்னு வச்சுங்களேன். இப்போ பாசுமதி அரிசின்றதுனால ரைஸ் ஆண்டு வராது. 1/4 கிலோ ரைஸு 1/4 கிலோ காய்கறின்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ சாதம். நம்ம ஏற்கனவே சோறில் போட்டு வச்சதுனால நம்ம 1/2 கிலோ சாதம் அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். கரெக்டாக 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உப்பு சர்க்கரைலாம் போட்டோம்னா இந்த காய்கறி வந்து பச்சையாகவே தான் இருக்கும். நல்லா வதக்கலாம்.
கோஸு வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அதனால தான் இதை ஃபஸ்ட்டு வதக்குறேன். அடுத்து கோஸு, ஸ்ப்ரிங் ஆனியன்னு, கொத்தமல்லி இந்த மூணுத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நான் மேலே போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் போட்டுடலாம். நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வதங்குதுங்க. இப்போ அடுத்து இதில் என்ன போடலான்னு பார்ப்போம். இது வந்து சோயா சாஸுங்க. இது நான் வீட்டிலேயே செஞ்சது பாருங்கள். இதில் நான் வினிகர் போட்டு செஞ்சுக்கிறதுனால நான் வந்து தனியாக வினிகர் போடல. அதுக்கு பதில் நான் வந்து லைம் ஜூஸ் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். வினிகர் போடல. எலுமிச்சை பழ ஜூஸு, சோயா சாஸு, மிளகு தூள், இது மூணுத்தையும் வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். சோயா சாஸ் போட்டாச்சு. அடுத்து லெமனு, பெப்பர் பவுட்ரு, இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கலாம். காய் அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாப்பாடு எடுத்து கொட்டிப்போம். சாப்பாடு கொட்டியாச்சுங்க. நல்லா கிண்டிக்கலாம். இதிலே வந்து முட்டையை போட்டுக்கலாம். பொரிச்ச முட்டையை. முட்டை போடாமலாம் செய்யலாம். நான் 2 முட்டை போட்டு செய்கிறேன், நல்லா இருக்கும்ன்ட்டு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குங்க இது. கொஞ்ச நேரம் நல்லா கிண்டணுங்க. கிண்டிட்டு அப்படியே உடனே இறக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வந்து மூடிடணும். ஏன்னா அந்த 20% வேகணும் இல்லைங்களா, வேகாமல் சாப்பிடக்கூடாது. நல்லா பாருங்கள் எப்படி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா சாப்பாடு. நல்லா கிண்டியாச்சுங்க. ஒரு தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே டம்மில் வைப்போம். அந்த 20% சாதம் வேகட்டும். அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டை திறந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுங்க. 5 நிமிஷம் போட்டால் தான் அந்த மசாலா, அந்த அதில் போட்டுருக்கிற உப்பு காரம் எல்லாம் அந்த சாதத்துலேயும், ஏன்னா நம்ம வந்து ஒயிட் ரைஸ் தனியாக கலக்கிறோம் இல்லைங்களா, அப்போ அந்த டேஸ்ட்டு அதில் வந்து ஊறும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கரெக்டான பக்குவம் வரும். சாதமும் பாருங்கள் பாருங்கள் வெந்துச்சு பார்த்தீங்களா. அதுக்கு தான் அந்த 5 நிமிஷம். அவ்வளோதாங்க, வீடு சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரை ரைஸு வாங்க சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.